ஜெபம் அப்படிங்கிறது தேவனோடு கூட பேசுகிற ஒரு அனுபவம். அப்ப இடைவிடாமல் தொடர்ந்து நான் ஆண்டவரோடு கூட பேசிக்கிட்டே இருக்கணும்னா கண்டிப்பா அது முடியும். நீங்க வேலை பார்க்குற ஸ்தலத்துல அப்படி பேசலாம், நீங்க தொழில் செய்கிற இடத்துல பேசலாம், நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த பிரயாணம் பண்ணி போய்கிட்டு இருந்தா அந்த இடத்துல ஆண்டவரோடு கூட பேசலாம். எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரோடு கூட நீங்க பேச முடியும். ஆனா ஒரே ஒரு காரியம், ஆண்டவருடைய சமூகத்துல பேச வேண்டும் என்கிற, அவரோடு கூட ஐக்கியமாய் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வாஞ்சை உங்களுக்குள்ள இருக்கணும். அவ்வளவுதான். அதை தான் தேவன் அந்த இடத்துல எதிர்பார்ப்பார். அதை தான் எதிர்பார்த்து ஆண்டவர் காத்திருக்கிறார். உங்களுக்குள்ள அந்த வாஞ்சை இருந்தா போதும். அது இருந்துட்டுனாலே ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ன செய்ய ஆரம்பிச்சிருவீங்கன்னா, தேவ சமூகத்தை தேடி நீங்கள் ஓட ஆரம்பித்து விடுவீர்கள். ஆண்டவர் இந்த இடத்துல வாக்கு கொடுக்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, நீங்க சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணுங்க, அப்போ உங்களுக்கான காரியங்கள் வாய்க்கப்படும். சில காலங்கள் ஒரு மாசம் ஒரு காரியத்துக்காக ஜெபிச்சு ஒரு 10 நாளைக்கு மேல ஜெபம் பண்ண ஆரம்பிச்சுட்டு அதுக்கு பதில் வரலன்னாலே நமக்கு சோர்வு வந்துருது. அப்படித்தானே? ஆண்டவருடைய சமூகத்துல அப்படித்தானே நிக்கிறீங்க. ஒரு சில காரியங்களுக்கு அப்படியே ஒரு மாசம் ஆகுது அல்லது ஒரு வருஷத்துக்கு மேல போக ஆரம்பிச்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து இதுக்கு மேல இது நடக்குமா நடக்காதான்னு நமக்கே ஒரு டவுட் வர ஆரம்பிச்சிடும். அப்போ உடனே என்ன செஞ்சிருவோம்னா, அடுத்து நம்ம ஜெபத்தை நிறுத்திடுவோம். வேண்டாம், இதுக்கு மேல நம்ம ஜெபம் பண்ணி ஏன் இவ்வளவு ஜெபம் பத்தாதா அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனா தேவன் சொல்லுகிற காரியம், உங்களுக்கு அந்த வாக்குத்தத்தமோ உங்களுக்கு ஆண்டவர் சொன்னதோ உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கிற வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ண வேண்டும்.